கர்நாடகாவில் பிரதமரா வந்திருக்கிறார் யாரு? தேவகவுடா பிரதமர். 15 எம்பி வச்சுக்கிட்டு பிரதமரா வந்திருக்கிறார். அவருடைய பையன் குமாரசாமி 34 எம்எல்ஏ ஒரு முறை, 39 எம்எல்ஏ இன்னொரு முறை, 42 எம்எல்ஏ மூணு முறை, மூணு முறை முதலமைச்சர். எவ்வளவு? 36 எம்எல்ஏ வச்சுட்டு முதலமைச்சர். ஏன்னா ஒட்டுமொத்த கவுட சமுதாயம், ஒக்கலிக சமுதாயம் ஒட்டுமொத்தமா பின்னாடி நிற்கிறாங்க. முதலமைச்சரா வந்து அந்த சமுதாயத்துல தொழிலதிபர்களா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ? ஆனா இங்க தமிழ்நாட்டுல 109 ஐபிஎஸ் அதிகாரி, உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. டிஜிபி லெவல்ல கிட்டத்தட்ட 16 பேர் இருக்கிறாங்க. ஏடிஜிபி லெவல்ல கிட்டத்தட்ட ஒரு 23 பேர் இருக்கிறாங்க. ஐஜி லெவல்ல அது கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இருக்கிறாங்க. டிஐஜி லெவல்ல அது ஒரு 39, 40 பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 109 பேர் உயர் அதிகாரிகள். டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி. எத்தனை பேர் வன்னியர்கள்? ஒண்ணுதான். இதை விட ஒரு சமூக அநீதி எங்கேயாவது கிடைக்குமா? 109 பேர்ல ஒரு வன்னியர், ஒரு போலீஸ் அதிகாரி, அது என்ன லெவல்ல? ஐஜி. அவ்வளவுதான். அப்ப என்னையா சமூக நீதி நடக்குது தமிழ்நாட்டுல? ஒரு பெரிய சமுதாயம் பாதாளத்தில் இருக்குது, குடிசையில வாழ்ந்துட்டு இருக்குது, கூலி வேலை செய்யுது, கஞ்சி கூட குடிச்சிட்டு படிப்பறிவு இல்லாம குடி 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 குடிச்சிட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கு இவங்க அதிகாரங்கள் இல்ல. அந்த முதலமைச்சர் என்ன பண்ணாங்க? இப்ப இருக்க அதிகாரத்தில் இதுக்கு முன்பு இருந்தவர்கள், இவ்வளவு காலமா இருந்தவர்கள், அவங்களுக்கு என்ன, இந்த சமுதாயம் படிச்சுச்சுன்னா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. குடியாரனா வச்சிருக்கணும், புலியா வச்சிருக்கணும், அடிமையா வச்சிருக்கணும், ஓட்டு போட வச்சிருக்கணும். தெளிவாச்சுன்னா அவன் வேற பேச ஆரம்பிச்சிருவான். தெளிவாக கூட. அதனாலதான் அப்படியே வச்சிருக்கணும், அப்படியே வச்சிருக்கணும். அது எப்போ நீங்க புரிஞ்சுக்க போறீங்க? நீங்க என்னைக்கு புரியுறீங்களோ அப்பதான் சமுதாயம் முன்னேறும். சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும்.